மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காட்டில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான வித்யாம்பிகை சமேத சு வேதாரண்யேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. சமய குரவர்களாகிய சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகிய நால்வராலும் பாடல் பெற்ற சிவாலயம் இதுவாகும். இது சீர்காழி வட்டத்தில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற தலம். மேலும் புதனுக்கு உரிய தலமாக கருதப்படுகிறது. இந்திரன் வெள்ளை யானை வழிபட்ட தலம் என்பது நம்பிக்கை. தேவார பாடல் பெற்ற தலங்களில் சோழநாடு காவிரி வடகரை தலங்களில் அமைந்துள்ள 11வது சிவத்தலமாகும். காசிக்கு இணையான 6 ஸ்தலங்களில் முக்கியமான ஸ்தலமாகும் இதுவும். மேலும் இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இக்கோவிலில் சிவபெருமான் அகோரமூர்த்தியும் ஆதி நடராஜர் தனி சந்நிதியிலும் எழுந்தருளியுள்ளனர். நவகிரக ஸ்தலங்களில் புதன் தலமாகவும் உள்ளது. இக்கோவிலில் உள்ள சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், அக்னி தீர்த்தம் ஆகிய 3 குளங்களில் புனித நீராடி சுவாமி அம்பாளை வழிபட்டால் ஞானம், குழந்தை பாக்கியம் கிடைப்பதுடன் யமபயம் நீங்கும் என்பது ஐதீகம். தீர்த்த தலம், விருட்சம் அனைத்தும் ஒன்றாக அமைந்துள்ளது. பட்டினத்தடிகளார் சிவ தீட்சை பெற்ற மெய்கண்டார் அவதரித்த இத்தலம் ஆதி சிதம்பரம் என போற்றப்படுகிறது. 9 ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் குடமுழுக்கு. இத்தகைய பல்வேறு சிறப்புகள் வாய்ந்த இந்த ஆலயத்தில் 9 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று மீண்டும் வெகு விமர்சையாக மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதற்காக கடந்த ஆண்டு தமிழக அரசு 2 கோடியே 5 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ள நிலையில் நன்கொடையாளர்கள் 25 கோடி ரூபாய் அளவில் செலவு செய்து பிரம்மாண்டமான அளவில் கும்பாபிஷேக பணிகள் நடைபெற்றன. இதற்கு முன்னர் இந்த ஆலயத்திற்கு கடந்த 2016ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தற்போது 9 ஆண்டுகளுக்கு பின்னர் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றுள்ளது. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கிழக்கு கோபுர வாசல் அருகே பிரம்மாண்டமான 95 யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு கடந்த ஜூன் 30ஆம் தேதி பூர்வாங்க பூஜைகள் கோவிலில் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து கடந்த ஜூலை 3ஆம் தேதி முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கி தொடர்ந்து கும்பாபிஷேக தினமான இன்று 8ஆம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவுற்று மகாபூர்ணாகுதி மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் யாகசாலை வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்களை சிவாச்சாரியர் தலையில் சுமந்து மேலதாள வாத்தியங்கள் முழங்க கோவிலை சுற்றி வலம் வந்து கோயில் கோபுர கலசங்களை அடைந்தனர். அங்கு வேத விற்பன்னர்கள் வேத மந்திரங்கள் ஓத கோபுர கலசங்களில் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின், துணைவியார் துர்கா ஸ்டாலின் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக காலை 5:30 மணிக்கு கோவிலை சுற்றியுள்ள பரிவார மூர்த்திகளுக்கு குடமுழுக்கு நன்னீர் ஊற்று நிகழ்வு நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது.